சார், madras city properties வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிறுவனம். தொடர்ச்சியாக வந்து வீட்டு மனைகள் வந்து சென்னை மற்றும் புறநகரில் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கணும் என்ற அடிப்படையில் எங்களோட பயணத்தை மேற்கொண்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் 4000த்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். வரக்கூடிய நாட்கள்லையும் நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் சென்னை மக்களுக்கு ஒரு எளிய முறையில் வாங்குறதுக்கு பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸும் சரி, லக்ஸுரி ப்ராப்பர்ட்டிஸும் சரி, எங்கள் மூலியமா சென்னை மக்களுக்கு நிறைய கிடைக்கும்.
இனாகரல் ஆஃபர் சொல்லியிருந்தீங்க, என்ன எந்த மாதிரி?
இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும், அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதில் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். 800 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வாங்கினா டொமஸ்டிக் ஹாலிடேஸ், ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ். ஹாலிடே வேண்டான்னா AC 1.5 ton LG AC வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தரும்.
சார், இனிஷியல் புக்கிங் பேமெண்ட் எவ்வளோ? அடுத்தது ஆப்ஷன்ஸ்?
நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து 80% பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் 80% வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு 80% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா 100% வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரோம்.
Phone number, website.
So எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஆக்டிவாக இருக்கும். அண்ட் வெப்சைட்லேயும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம். அண்டு கான்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் 9500144446, 9500144449, இந்த இரண்டு தொடர்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங் இது பண்ணலாம். madras city properties.com பெருமையுடன் வழங்கும் ஸ்பிரிங்ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப், பருத்திப்பட்டு, ஆவடி. இந்த ஸ்பிரிங்ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஆவடி மாநகராட்சியில் ரெசிடென்ஷியல் சரௌண்டிங்கில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு க்ரோயிங் ஏரியா. சென்னையில் வந்து நான்கு திசைகள் இருக்குன்னா திருவான்மியூர், பூந்தமல்லி, தாம்பரம், ஆவடி. ஸோ ஆவடி வந்து ஒரு டெஸ்டினேஷன் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அடுத்த அண்ணா நகர் மாதிரி கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் வரக்கூடிய metro railway station, then bus terminus and transport கனெக்டிவிட்டிக்கு 400 அடி ரோடு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு area. Schools and colleges, plenty of schools and colleges, CBSE, matriculation, government school, இந்த மாதிரி எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏரியா. காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த மாதிரி பல்வேறு காலேஜஸ் வந்து சரௌண்டிங்கில் இருக்கு. ஒரு மக்கள் வந்து தனக்குண்டான ஒரு வீடு ஒரு பட்ஜெட்ல அமையிறதும் ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த இடமா அமையிறதும் முக்கியமாக பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல Market and all life style இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இருக்கக்கூடிய இடம் தான் Springfield residential township. Madras city properties கடந்த 2009லேருந்து 150க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் அமைச்சிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் 2025இல் எங்களோட ஏழாவது ப்ராஜெக்ட் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு தற்போது வந்து ஒரு 20க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னை மற்றும் புறநகரில் இருக்கு. தாம்பரம் ஏரியாவில், கூடுவாஞ்சேரி, படப்பை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், பூந்தமல்லி, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல எங்களோட வீட்டு மனைகள் இருக்கு. சென்னையில் வந்து ஒரு மக்களின் நம்பிக்கை பெற்ற ஒரு நிறுவனம். 2009ல இருந்து 150க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை செயல்படுத்தி 4000த்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். வீட்டுமனை முன்பதிவுல கஸ்டமர் கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன அடிப்படையாக தேவையோ, பட்டா, EB, building plan approval, bank loan and கட்டுமானத்திற்கு தேவைப்படக்கூடிய engineering plan and building plan approval எல்லாமே வந்து எங்களோட நிறுவனத்தில் ஒன் இன் சொல்யூஷனாக வந்து கொடுக்குறோம். அண்டு இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வந்து ஒரு 100% லோன் பெறுவதற்கு அவங்களுக்கு முழுமையான வேல்யூக்கு வந்து லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணித்தரோம். அண்டு சிஎம்டிஏ, ரேரா இந்த மாதிரி எல்லா வித அப்ரூவலும் பெறப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஸ்ப்ரிங்ஃபீல்டு. இந்த இடத்துல வந்து பிளாட் வந்து 28 லட்சம் முதல், தனி வீடுகள் வந்து 48 லட்சம் முதல் என்ற அடிப்படையில் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆவடியில் வந்து எங்களுக்கு தற்போது ஒரு மூணு வீட்டு மனைகள் இருக்கு. Rainbow garden residential township, Varsha garden and RR Senthur பேரடைஸ்ன்ட்டு. So ஆவடியில் நீங்கள் மனை வாங்கணும் அப்படி ஸ்கூல்ஸ் வந்து வேலம்மாள், இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நியர்பை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான விஷயங்கள், super market, petrol pump and வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சகல வசதிகளும் உள்ள இடம் வந்து ஆவடி. அண்ட் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 24/7 என்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு. பஸ் டெர்மினஸ் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பஸ் கன்வீனியன்ட் இருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் ஐடி பார்க்குக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க, அது இருக்கு. அதே மாதிரி சாலை விரிவாக்கம் வந்து சிஎம்டிஏ மூலியமா சென்னை மற்றும் புறநகர்ல மேற்கொள்றாங்க. அந்த விதத்துல நம்மளோட வீட்டு மனை பக்கத்துலயும் ஒரு 80 அடி சாலையும் ஒரு 40 அடி சாலையும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி road connectivity and schools and colleges. தொழில் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் வந்து ஆவடி ஹெவி ஃபேக்டரியாக இருக்கட்டும், டாடா ஸ்டீல்ஸாக இருக்கட்டும், டிஐ இதுவாக இருக்கட்டும், டன்லப்பாக இருக்கட்டும். அண்டு ஐடி பொறுத்த வரைக்கும் அம்பத்தூர் IT park, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் அம்பத்தூர்ல பொறுத்த வரைக்கும் ஐடி பார்க்கும், அதே மாதிரி பட்டாபிராம் ஐடி பார்க்கும் ஒரு பெரிய இதுல வந்து அவைலபிள் இருக்கு.